ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். எல்லாமே நம்ம வாழ்க்கையில் சாயோட அருளால் நிச்சயமாக நல்லதாக தான் நடக்கும். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க ஒரு எல்லாருக்கும் ஒரு முக்கியமான ஒரு பதிவு இது. எந்த ஒரு காரணத்திற்காகவும் உடல்நிலையை நினைத்து ரொம்பவே கவலைப்படாதீங்க. கொஞ்சம் ப்ரிகாஷனாக இருங்க, அது முக்கியம். ஏன்னா நம்ம வந்து பயப்படாமல் இருக்கணும், அதே நேரத்தில் முன்னெச்சரிக்கையாகவும் இருக்கணும். ஏதோ ஒரு பிளட் டெஸ்ட்டோ இல்லை யூரின் டெஸ்ட்டோ ஏதோ ஒன்று எடுக்கிறோம், நமக்கு ஏதோ சின்னதாக ஒரு பாதிப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க, இல்லை ஏதோ ஒரு பெரிய ஒரு வியாதியோ இருக்குதுன்னு சொன்னால் கூட நம்ம அந்த நேரத்தில் ரொம்ப பயந்தோம் அப்படின்னா அந்த பயமே நம்மளை வந்து சாகடிச்சிடும். நம்ம தைரியமாக இருக்கணும். நம்மளோட சாய் நம்ம கூட இருக்கார். எத்தனையோ பேருக்கு எத்தனையோ அதிசயங்களை சாய் நிகழ்த்தி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி தான் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு விஷயத்த நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நமக்கான மருத்துவர் நம்மளோட சாய். நமக்கு மருத்துவம் பார்க்குற அந்த டாக்டராகவே நம்மளோட சாய் வருவார். அந்த டாக்டரோட ரூபத்திலே சாய் வந்து நமக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் நீங்களும் மனதளவில் தைரியமாக இருக்கணும். எந்த ஒரு காரணத்திற்காகவும் மனமுடைந்து போகக்கூடாது. ஏன்னா உங்களோட பயமே என்ன பண்ணும், உங்களோட சின்ன வியாதியை கூட பெருசாக்கிறோம். எத்தனையோ பேருக்கு பெரிய பெரிய வியாதிகள்லேருந்து கூட குணமாகி வந்திருக்காங்க. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், செருப்பு கடித்து செத்தவனும் இருக்கான், பாம்பு கடித்து பொழைச்சவனும் இருக்கான். அதாவது நம்மளோட பயமே நம்மளை பாதி சாக அடிச்சிடும். அதை சரியாக அதை பயன்ப புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு தைரியமாக இருங்க. எப்பொழுதும் நான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. எப்பொழுதும் என்ன பண்ணணும், நான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். யாருக்கிட்டையும் எந்த காரணத்திற்காகவும் உங்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா ஒரு ஆறுதல் தேடுவதற்காக கூட அடிக்கடி எனக்கு கை வலிக்குது, கால் வலிக்குது, எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. ஏன்னா அப்படி சொல்வதனால உங்களோட வியாதி சரியாக போகிறது மட்டும் கிடையாது, கூடவே அது என்ன ஆகும், இன்னும் அதிகமாக தான் ஆகும். இன்னும் ஒரு சில பேர்லாம் இருக்காங்க, இல்லாததையே சொல்லுவாங்க. மற்றவங்களோட அட்டென்ஷன் நம்ம மேலே திரும்பணுங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு கை வலிக்குது, கால் வலிக்குது, இந்த மாதிரிலாம் எப்பயாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. தயவுசெய்து அந்த மாதிரி பழக்கம்லாம் யாருக்காவது இருந்துச்சுன்னா உடனடியாக அதை வந்து கைவிட்டுருங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த எல்லாருக்குமே தெரியும் இது. நம்ம சாய் முத முதல்ல ஷீரடிக்கு வரும் பொழுது ஒரு மருத்துவராக தான் அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் பரிச்சாத்தமானார். அங்கே இருக்கவங்க எல்லாருக்கும் எப்படி தென்பட்டார், ஒரு மருத்துவராக தான். அதற்கப்புறமா தான் அவர் பல லீலைகளை புரிந்தார். இன்றளவும் அவர் வந்து மருத்துவம் பார்த்துக்கிட்டே தான் இருக்கார். அதே மாதிரி தான் நம்ம எல்லாருக்கும் இன்றைக்கும் அவர் தான் நம்மளோட ஃபேமிலி டாக்டர். நம்மளோட ஃபேமிலி டாக்டர் யார்? நம்மளோட சாய் தான்.
அதனால் தத்தாத்திரேயரோட அவதாரமான மும்மூர்த்திகளின் அவதாரமான சாயே உங்களுக்கு ஃபேமிலி டாக்டராக இருக்கும்போது, உங்களோட குடும்ப மருத்துவராக இருக்கும்போது நீங்கள் எதற்காக பயப்படணும்? கடைசி நிமிஷத்தில் கூட அற்புதம் நிகழும். அப்படி இருக்கும் பொழுது ஆரம்ப நிலையில் ஏதாவது ஒரு நோயை கண்டுபிடிச்சா உடனே பயப்படாதீங்க. அதை பற்றி எப்படி ரிசர்ச் பண்ணுற பண்ண வேண்டியது, அவங்களுக்குலாம் இப்படியா இருக்குது, அவங்களுக்கு இப்படி, இவங்களுக்கு இப்படியா இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளே பயந்து பயந்து அந்த வியாதியை இன்னும் அதிகமாக்கிக்க கூடாது. எப்பொழுதும் தைரியமாக இருக்கணும். தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. சாய் உங்களுக்கு உதவியாக இருப்பார், மருத்துவராக இருப்பார். அதற்கு நீங்கள் மனதளவில் வந்து ஒத்துழைக்கணும். எந்த அளவு நம்ம மனதளவில் ஒத்துழைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம உடலுக்குள் போகிற அந்த ஒரு மருந்து வந்து வேலை செய்யும். நம்ம எல்லாருக்கும் தெரியாது, என்னதான் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டாலும் நம்மளோட மனது வந்து சரியாக இருக்கணும். அப்போ தான் நம்மளோட உடல் வந்து ஒத்துழைக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். மனது சரியில்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் எப்பொழுதும் மனதை தெளிவாக வைத்துக்கோங்க. கைக்கு அப்பாற்பட்ட வியாதிகளோட போராடிக்கிட்டு இருக்கீங்கன்னா இப்போ இந்த நிமிஷம் ஒரு விஷயத்த ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சாய் உங்கள் கூட இருக்கார். நம்பிக்கையோடு அவரோட நாமத்தை ஜெபம் பண்ணுங்கள். சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்களும் உங்களுக்காக நாங்கள் எல்லாரும் ஜெபம் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். நம்ம இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் இந்த நிமிஷமே ஞாபகத்தை வச்சுக்கோங்க. நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த இக்கட்டான நிலைமையில் இருக்கிற அனைவருக்காகவும் இந்த பதிவு முடிஞ்ச உடனே யாரெல்லாம் உடல்நிலை சரியில்லாமல் ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க எல்லாரும் சாய்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். சரிங்களா? எல்லாருக்கும் நல்லதாக தான் நடக்கும். யாரும் எதற்காகவும் பயப்பட வேணாம். குழந்தை இல்லாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் செய்து சாய் வந்து குழந்தை பிறக்க வைப்பார். எல்லாமே நடக்கும். எதற்காகவும் பயப்படாதீங்க. சாய் தான் உங்களோட ஃபேமிலி டாக்டர். அதை மனசில் வச்சுக்கோங்க. கடைசி நிமிஷத்தில் கூட சாய் வந்து அற்புதம் நிகழ்த்துவார். எவ்வளவோ விஷயங்கள் நம்ம கண்கூட அதை பார்த்துருக்கோம். கேன்சர் பேஷண்ட்லாம் அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்காங்க, இவங்க வந்து இன்னும் குறிப்பிட்ட நாளுக்குள்ளேயே இவங்க வந்து இதாகிடுவாங்க அதாயிருவாங்கன்னு சொன்னவங்களாம் மீண்டு வந்திருக்காங்க. அப்படி இப்படின்னு வந்து பயமுறுத்துகிறவங்க கூட சரியாகி வந்ததெல்லாம் கூட அந்த மாதிரி அதிசயங்கள்லாம் கூட நடந்திருக்கு. நம்ம எல்லாம் கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கோம். அதே தான் நானும் உங்களுக்கு சொல்ல வரேன். ஏதோ ஒரு அட்வான்ஸ் ஸ்டேஜில் ஏதாவது பிரச்சனையே சரியாகி வரும் பொழுது ஆரம்ப கட்டத்தில் ஏதாவது ஒரு வியாதியை கண்டுபிடிக்கிறாங்க, ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் வருது அப்படின்னா அதையே நினச்சி நினச்சி நம்ம அது இன்னும் முத்த விட்டுறக்கூடாது. அதனால் எல்லாமே சரியாகிடும் நினைங்க.
அந்த சின்ன சின்ன வியாதிகள்லேருந்து பெரிய பெரிய வியாதிகள் எதுவாக இருந்தாலும் சாய்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்கள் எப்பொழுதும் போல டாக்டர்கிட்ட போயிட்டு வாங்க. சாய் அங்கே இருப்பார். நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டல் போகிறீங்களோ அங்கே இருப்பார். உங்களை மருத்துவம் பார்ப்பார். உங்களை மீட்டு கொண்டுட்டு வருவார். உங்களோட பழைய வாழ்க்கையை மீட்டு கொண்டுட்டு வந்து கொடுத்து உங்கள் குடும்பத்தோடு உங்களை சந்தோஷமாக வாழ வைப்பார். எப்பொழுதும் நம்பிக்கையோடு இருங்க. நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் இருங்க, அது போதும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம சாய் குடும்பத்துக்காக சாய் ஒரு முக்கியமான ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காரு. நாளைக்கு பதிவில் நீங்கள் அதை வந்து பார்ப்பீங்க. சாய் கொடுக்க போகும் ஒரு அற்புதமான பரிசு. மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் அதை வந்து கொடுக்க போகிறோம். ஒரு அற்புதமான ஒரு பரிசாக இருக்க போகுது இந்த குரு பயிற்சி. இந்த புதிய வருடம் குரோதி வருடம் ஏப்ரல் பதினான்காம் தேதி ஆரம்பிக்க போது நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய நல்ல விஷயங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிற ஒரு ஆண்டாக அது அமையப் போகிறது. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு ஒன்பதாம் தேதி தெலுங்கு வருட பிறப்பு. நம்ம சாய் குடும்பத்தில் யாரெல்லாம் தெலுங்கு மொழி பேசுகிற, தெலுங்கை தாய்மொழியாக கொண்டுள்ள மக்கள் அனைவருக்கும் நம்ம சாய் குடும்பத்தின் சார்பாகவும் என்னோட சார்பாகவும் நான் என்னோட தெலுங்கு வருட பிறப்பு நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களும் அவங்களுக்காக வந்து சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி வந்து முக்கியமாக டென்த்து ஸ்டேட் போர்டு எக்ஸாம் வந்து முடிஞ்சிருக்கு. டென்த்து எக்ஸாம் நல்லபடியாக வந்து எழுதின எல்லா மாணவர்களும் நல்ல மதிப்பெண்கள் பெறணும். வீட்டில் இருக்க பேரண்ட்ஸ் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருங்க. மனதளவில் அவங்களுக்கு தைரியம் கொடுங்க. நல்லபடியாக படித்து மார்க் படித்து எக்ஸாம் எழுதிட்டாங்க, இனிமேல் நல்ல மார்க்காக தான் வரும், எது வந்தாலும் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பேக் போனாக அவங்க கூட இருந்து அவங்க பயப்படாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா ரிசல்ட் வர டைமில் அவங்க வந்து பதட்டப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. நம்ம தான் அதுக்கு வந்து அவங்க கூட அவங்க சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். நம்ம தான் வந்து அவங்களுக்கு வந்து தைரியம் கொடுக்கணும். மார்க்லாம் வந்து சரிப்பா நீ வந்து நல்லா மா பரீட்சை எழுதிட்ட, வர மார்க் வரட்டும், எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விட்டுருங்க. ரொம்ப போட்டு இதுக்கு மேலே நல்லா எழுதிட்டியா எழுதிட்டியான்னு தினமும் கேட்டு டார்ச்சர் பண்ண வேணாம். தயவுசெய்து உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன்னு. சரி, இதே மாதிரி தான் அனைத்து மாணவர்களுக்கும் எல்லோரும் இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு பேரண்ட்ஸ் எல்லோரும் வந்து உங்கள் குழந்தைங்களோட வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா மார்க்கை தாண்டி உங்களோட குழந்தைகளோட வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க நல்லபடியாக வாழணும், நீண்ட நாட்கள் வாழணும், உடல் ஆரோக்கியத்தோடு வாழணும், இது எல்லாம் இருக்குது. சரிங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணணும், குழந்தைகள்கிட்ட ரொம்ப ப்ரெஷர் பண்ணக்கூடாது. பரீட்சை எழுதி முடிச்சிட்டாங்க, ஒரு நீண்ட நாட்கள் போராட்டம் இப்போ தான் அவங்களுக்கு மனதளவில் அது முடிஞ்சிருக்கும். அதனால் உங்களோட எதிர்பார்ப்பை ஓரளவுக்கு மேலே கொண்டு போய் அவங்க மேலே செலுத்தி அவங்களோட மன அழுத்தத்தை ஆள மன அழுத்தத்துக்கு அவங்கள வந்து ஆளாக்கிறாதீங்க. கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க. அப்புறம் நம்ம சாய் குடும்பத்துக்காக ஒரு அற்புதமான கிஃப்ட் வந்திருக்குன்னு சொன்னேன். அது என்னன்னு முடிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நாளைய பதிவில் நான் அதை காமிக்கிறேன். இன்னும் நிறைய பொருட்கள் வந்து நம்ம சாய் குடும்பத்துக்காக தயாராகி கொண்டே இருக்கிறது. மே மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு நம்ம ஷீரடியில் இருப்போம். குரு பயிற்சி மதியம் ஒரு மணிக்கு நினைக்கிறேன். அந்த குரு பயிற்சி டைம் நாங்கள் பூஜைகள்லாம் செய்ததற்கு அப்புறமா நம்ம நம்ம சாய் குடும்பத்திற்காக அனைத்து பொருட்களும் நம்ம வந்து கேட்குறவங்க எல்லாருக்கும் நம்ம வந்து அனுப்பி வைப்போம். எல்லாமே நல்லதாகவே நடக்கும், நம்பிக்கையோடு இருங்க. அப்புறம் இந்த பதிவை பார்த்தவங்களுக்கு ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான், நம்ம சாய் குடும்பத்தில் யாரெல்லாம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்காகவும் ஒரு ரெண்டு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சாயி, நீங்கள் தான் எங்கள் சாய் குடும்பத்தை சேர்ந்த உங்களோட குடும்பம், நீங்கள் தான் என்ன பண்ணணும், மருத்துவராக இருந்து காப்பாற்றணும். இதுக்கு முன்னாடி எங்களெல்லாம் எப்படி காப்பாற்றுறீங்களோ அதே மாதிரி, சரிங்களா சாயி? நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.